எல்லோருக்கும் வணக்கம். பொதுவாகவே பெண்கள் ஒரு சிலரை தவிர மிகவும் சென்சிட்டிவாகவே இருப்பார்கள். அவ்வளவு எளிதாக எந்த ஒரு ஆணையும் மனதில் நினைத்து விட மாட்டார்கள். அப்படி நினைத்துவிட்டால் அவன் மட்டுமே உலகம் என்று எண்ணுவார்கள். கூடவே மரணிக்கவும் தயாராக இருப்பார்கள். என்னதான் அவளின் துணை சரியாக அமையாவிட்டாலும் தன்னால் முடிந்தவரை அவனையும் காப்பாற்றி தன்னையும் காத்து வாழ கற்றுக்கொள்வார். அப்படிப்பட்ட பெண்கள் தன் வாழ்க்கை துணையை சரியாக தேர்ந்தெடுக்கவோ அல்லது அமைத்து கொள்ளவோ இந்த வீடியோ உங்களுக்கு உதவும் எனில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. பொதுவாக அவர் உங்களோடு இருக்கும் பொழுது எவ்வாறு அக்கறை எடுத்துக்கொள்கிறார் என்பதை கவனிக்க தவறாதீர்கள். உங்கள் உடை, பாதுகாப்பு மற்றும் நேரத்திற்கு உணவு கொடுப்பது போன்ற செயலில் அக்கறையாக இருக்கிறாரா? உங்களை நேசிக்கிறேன் என்ற பெயரில் அங்கே பார்க்காதே, போகாதே, அதை செய்யாதே, எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்கக்கூடாது என்று ஆதிக்கம் செலுத்துகிறாரா? நீங்கள் எதை செய்ய விரும்பினாலும் அது அவருக்கு பிடித்திருந்தால் மட்டுமே அனுமதிக்கிறாரா? இக்கட்டான சூழ்நிலையில் அவர் எவ்வாறு நடந்து கொள்கிறார்? பிரச்சனையை மீண்டும் பெரிதாக்கி தர்ம சங்கடத்தை கொடுக்கிறாரா? செய்த உதவி, சூழல் போன்றவற்றை சுட்டிக்காட்டி என்னால் தான் எல்லாமே என்று பெருமைப்படுகிறாரா? ஏற்கனவே காதல் வயப்பட்டு தோல்வியை சந்தித்திருக்கிறாரா? ஏதாவது ஒரு சூழலில் பழைய காதலை அடிக்கடி நினைவு கூறுகிறாரா? பொதுவாக பெண்கள் ஆணின் கட்டுப்பாட்டிலேயே இருக்க வேண்டும் என்று ஆணாதிக்கம் செலுத்துகிறாரா? நீங்கள் தெரியாமல் செய்த சிறு தவறுக்கு கூட பிசிக்கல் அல்லது மென்டல் ஹராஸ்மெண்ட் செய்கிறாரா? எப்பொழுதுமே உங்கள் உடல் அது சார்ந்த பாலியல் ரீதியாக இன்பமாக இருக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டே இருக்கிறாரா? அந்த மாதிரி விஷயத்திற்கு உடன்பட அடிக்கடி உங்களை மனதளவில் தயார்படுத்த முயற்சி செய்கிறாரா? மிகவும் அந்தரமாக ஃபோனில் பேசுவது, ஃபோட்டோ வீடியோ பதிவுகளை கேட்டு கட்டாயப்படுத்துகிறாரா? உங்கள் சிநேகிதிகளின் அந்தரங்கமான விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டுகிறாரா? உங்களிடம் பேசுவது போலவே மற்ற பெண்களிடமும் வித்தியாசம் இல்லாமல் பேசுகிறாரா? உங்கள் கூட பிறந்த சகோதரிகளிடம் அடிக்கடி பேசுவது, அவர்களும் தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறாரா? உங்களுடைய படிப்பு, வேலை, இடம் போன்றவற்றில் அவரே முடிவெடுக்கிறாரா? நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரும் பொழுது கூட அதை அவருக்காக நிராகரிக்க சொல்கிறாரா? உங்கள் ஃபோன், இமெயில் ஐடி போன்றவற்றின் பாஸ்வேர்டு அவருக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறாரா? அவரது உடை, உணவு, உடல் ஆரோக்கியம் போன்றவற்றில் அக்கறை செலுத்தாமல் இருக்கிறாரா? ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசும் பொழுது அதில் அதிக ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறாரா? எப்பொழுதும் எதிலும் நாட்டம் இல்லாமல் மிகவும் மந்தமாக இருக்கிறாரா? எதிர்காலத்தை பற்றி சிந்திக்காமல் தனது முயற்சி, உழைப்பு, முன்னேற்றம் என்று எதுவுமே இல்லாமல் அடுத்தவரை சார்ந்தே வாழ்கிறாரா? அம்மாவின் வளர்ப்பில் அதிகப்படியான அன்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா? எல்லாமே அம்மாதான் என்று குழந்தைத்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறாரா? கொஞ்சுவதற்கு என் அமுல் பேபி என்று தற்போதைக்கு ஆனந்தமாக இருந்தாலும் எதிர்காலத்தில் ஒரு ஆணுக்குரிய குணங்கள் குறைந்து காணப்படும் பொழுது நீங்கள் கண்ணீர் சிந்த வேண்டியதிருக்கும்.
ஏதாவது தவறுகளை செய்துவிட்டு ஆமாம் அப்படித்தான் என்று உங்களிடம் வாக்குவாதம் செய்து அடங்கி போகும்படி செய்கிறாரா? சிகரெட் பிடிப்பது, மது அருந்துவது போன்றவற்றில் அளவுக்கு அதிகமாக இருக்கிறாரா? உங்களிடத்தில் உள்ள பணம், பொருள் போன்றவற்றில் அதிக கவனம், ஆர்வம் காட்டுகிறாரா? எதிர்கால திட்டம் மற்றும் திருமணம் போன்ற விஷயங்களை பேசும் பொழுது முக்கியத்துவம் கொடுக்காமல் சமாளிக்கிறாரா? தன் பெற்றோர்களிடம் பேசும் பொழுது மரியாதை குறைவாக ஃபோனில் பேசுகிறாரா? பெரியவர்களை மதித்து நடக்கிறாரா? உங்கள் படிப்பு, வேலை போன்றவற்றை பெரிதுபடுத்தாமல் அவர் நினைத்த நேரமெல்லாம் நீங்கள் கூட இருக்க வேண்டும் என கட்டாயப்படுத்துகிறாரா? உங்களிடம் உடல் உறவில் ஈடுபடவோ அல்லது அடிக்கடி உறவு வைத்துக்கொள்ள கட்டாயப்படுத்துகிறாரா? அவரை விட்டு நீங்கள் சென்று விட்டால் தற்கொலை செய்து கொள்வேன் அல்லது நாம் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோஸ் அல்லது வீடியோஸை சோஷியல் மீடியாவில் வெளியிடுவேன் என்று இமோஷனல் பிளாக்மெயில் செய்கிறாரா? உங்களிடம் வந்தவுடன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்வது அல்லது சைலண்டில் போடுகிறாரா? டிஸ்பிளே லைட்டை குறைத்து வேறு யாரும் மொபைல் கண்டென்ட்டை எளிதில் பார்த்து முடியாதபடி வைத்து விடுகிறாரா? உங்களிடம் இருக்கும் பொழுது அடிக்கடி மற்ற பெண் நண்பர்களிடம் ஃபோன் வந்து கொண்டே இருக்கிறதா? சில உரையாடல்களை உங்களுக்கு தெரியாமல் பேசுகிறாரா? வெளியில் செல்லும் பொழுது வேறு பெண்களை பார்த்து வர்ணிப்பது, அவள் நல்ல பொருத்தமான ஜோடியாக இருப்பாள் என்பது போல் பேசுகிறாரா? சில நேரம் அவருக்கு உங்கள் மேல் ஒரு வகையான காம்ப்ளெக்ஸ் இருக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். வீட்டில் உள்ள பெண்களை பற்றி, குறிப்பாக அண்ணன் மனைவி, தம்பி மனைவி போன்றோரை மிகப்படுத்தி பேசுவது அல்லது குறை கூறுவது போன்று அடிக்கடி பேசுகிறாரா? முக்கியமான விஷயங்களை பேச நினைக்கும் பொழுது அதை பற்றி இப்பொழுது பேச வேண்டாம் என வாயை அடைத்து விடுகிறாரா? நீங்கள் அவருக்கு ஃபோன் செய்யும் பொழுது அடிக்கடி செகண்ட் காலில் இருக்கிறாரா? ஒரு சில நிமிடங்களில் உங்களுக்கு ஃபோன் செய்து அப்பா, அம்மா அல்லது நண்பர்களிடம் பேசினேன் என்று சமாளிக்கிறாரா? அடிக்கடி நடந்தால் மட்டுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட மிகவும் பெரிதாக்கி கொண்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்வது, அட்டன் பண்ணாமல் இருப்பது போன்ற செயலில் ஈடுபடுகிறாரா? இது ஏன், எதற்கு என்று கேள்வி கேட்டால் அதற்கு நேரடியாக பதில் சொல்லாமல் சுற்றி வளைத்து கண்டதை பேசி பிரச்சனை செய்கிறாரா? கடைசி வரை நீங்கள் கேட்டதற்கு பதிலே கிடைக்கவில்லையா? உங்கள் காதலை வீட்டில் தெரிவிக்கவோ அல்லது திருமணம் போன்ற விஷயத்தை பேசும்பொழுது ஐயோ அதை பற்றி இப்பொழுது பேசாதே என அவாய்ட் பண்ணுகிறாரா? அவரின் தன்னம்பிக்கை எப்படி இருக்கிறது? உங்களை வைத்துக்கொண்டே மற்றவர்களிடம் ஃபோனில் பேசும்பொழுது மிகவும் கிரியேட்டிவாக பொய் பேசுகிறாரா? அவரின் உண்மைத்தன்மை எவ்வாறு உள்ளது? சிறு பிரச்சனைகள் என்றால் கூட உன்னை விட்டு போய்விடுவேன் அல்லது தற்கொலை செய்து கொள்வேன் என்று இமோஷனல் பிளாக்மெயில் செய்கிறாரா? உங்கள் முகத்தை பார்த்து பேசாமல் வேறு பக்கம் கவனம் செலுத்தி பேசுகிறாரா? உங்களை வைத்துக்கொண்டே வேறு ஒரு பெண்ணின் கவனத்தை ஈர்க்கும்படி அவருடைய செயல்பாடுகள் அதிகமாக உள்ளதா?
தன்னுடைய மனநிலைமையை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கிறாரா? நாம் எதையாவது பேசி கொண்டிருக்கும் பொழுது மெய்மறந்து வேறு எதையோ யோசித்து கொண்டு இருக்கிறாரா? நீங்கள் அவரிடம் கூட இருக்கும் பொழுதும் சரி, ஃபோனில் பேசும் பொழுதும் சரி, உங்கள் மனது சந்தோஷப்படுகிறதா? அல்லது உங்களிடம் இருந்த சக்தி குறைந்தது போல் நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்கிறதா? மிகவும் சோம்பேறித்தனமாகவும் உடனுக்குடன் செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடும் பழக்கம் உள்ளவரா? இப்பொழுது திருமணம் இல்லை, நல்ல வேலை, வீடு, கார் என்று செட்டில் ஆன பிறகே திருமணம் என சீரியஸாக பேசுகிறாரா? நீங்கள் எத்தனை காலம் அவருக்காக காத்திருக்க வேண்டும்? நாம் என்னதான் பல காரணங்களை சொன்னாலும் சிலர் தன் காதலனிடம் இருக்கும் குறைகளை தெரிந்து கொண்டே எதிர்காலத்தில் சரி செய்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில் முடிவுகளை எடுக்கிறார்கள். மேலும் நீங்கள் அவரிடம் அதிக நேரம் செலவு செய்யும் பொழுதும் சரி, தனிமையில் இருக்கும் பொழுதும் சரி, உங்கள் ஆழ்மனதில் ஒரு வகையான உணர்வு வந்து போகும். அது பாசிட்டிவாகவோ அல்லது நெகட்டிவாகவோ கூட இருக்கலாம். மிகவும் ஒரு சில வினாடிகளே ஏற்படும் அந்த உணர்வுகளை அடையாளம் கண்டுபிடித்து எது சரி எது தவறு என்ற முடிவை ஆரம்பத்திலேயே எடுத்துவிட்டால் எதிர்காலத்தில் கலங்கி நிற்க அவசியம் இருக்காது என்பதே என்னுடைய கூற்று. நன்றி.